மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்ம ஹீரோயினோடைய சீரியல் முடிச்ச கையோட நியூ சீரியலில் என்ட்ரி கொடுக்குறாங்க. எந்த ஆக்ட்ரஸ் பற்றி பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் தேவ்ஜானி. இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க வந்து ஆல்ரெடி சன் டிவிலே ரெண்டு சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. ராசாத்தி சீரியல் அண்ட் லாஸ்ட்டாக மிஸ்டர் மனைவி. அதுக்கப்புறமா ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் கொடுத்துருக்கு. விஷன் டைம்ஸில் ஒன் செகண்ட் இவங்களும் பவன், ஆக்டர் பவனும் இணைஞ்சு ஒரு நியூ சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. அந்த சீரியலுக்கு இப்போதைக்கு டைட்டில் வந்து பராசக்தின்னு வச்சிருக்காங்க. மேபி இன் ஃபியூச்சரில் அந்த டைட்டில் சேஞ்ச் ஆகலாம். அண்ட் நிறைய வெள்ளித்திரை நடிகர்கள் அந்த சீரியலில் வந்து ஜாயின் ஆகியிருக்காங்க. இன்க்ளூடிங் ரமேஷ் கண்ணா சார், அப்புறம் வந்து ஒரு பாப்புலரான வில்லன் நடிகர் சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு அந்த சீரியலில் இருக்காங்க. இவங்க இதுக்கு முன்னாடி தெலுங்குல சத்யபாமா அப்படின்ற சீரியலில் ஸ்டார் மாலை வந்து சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் அந்த பேர் இருக்காங்க இல்லையா, சத்யபாமா சீரியல் பேர், அவங்க இதுக்கு முன்னாடியுமே வந்து அதே லாங்குவேஜ்ல வேற சீரியல் பண்ணி அதுவுமே அந்த பேருக்குமே வந்து செப்பரேட் ஃபேன் பேஸ் இருக்காங்க. சடனாக அந்த சீரியல் வந்து என் பண்ணாங்க. டைம் சேஞ்ச் பண்ணி 6:30 ஸ்லாட்ல இவ்வளோ நாளாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட், அவங்க சீரியலை வந்து இவ்வளோ சீக்கிரம் முடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த சீரியல் அங்கே எண்டான கையோட இங்கே வந்து ஜாயின் ஆகியிருக்காங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒன்ஸ் அகைன். பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரே ஆக்டர் கூட ரெண்டு ரெண்டு தடவை நடிச்சிருக்காங்க. தெலுங்குலையும் சரி, இப்போ தமிழ்லையும் வந்து ரெண்டாவது தடவை நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த சீரியல் சூன் வந்து லான்ச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Because இதுக்கு முன்னாடியே நிறைய சீரியல்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலலாம் சீரியல் வந்து எடுத்து ஷூட் போயிட்டு இன்னும் வெயிட்டிங்ல இருக்கு. பட் இந்த சீரியலை வந்து சீக்கிரமே லான்ச் பண்ற ஐடியால இருக்காங்களாம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா அன்னம்லாம் வந்து ரொம்ப ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்லேயே ஷூட் பண்ணி டெலிகாஸ்ட்மே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பட் அதுக்கு முன்னாடிலேருந்தே சில சீரியல்ஸ்லாம் வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க, இன்னும் லான்ச் ஆகாம இருக்கு. ஸோ ஆக்ட்ரஸ் தேவ்ஜானி பண்ணால் சத்யபாமா முடிஞ்சிடுச்சு. ஃபேன்ஸ்க்கு அங்கே வருத்தமாக இருந்தாலும் இன்னொரு சைடு இங்கே வந்து கமிட் ஆகிட்டாங்க அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. அண்ட் அந்த ஸ்லாட்டை 6:30 ஸ்லாட்டை ஸ்டார் மால ரீப்ளேஸ் பண்ணுற போகிறது என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன மருமகள் சீரியலுடைய அஃபிஷியல் தெலுங்கு ரீமேக்கான பானுமதி. அதில் நம்ம தமிழ் ஆக்டர் சங்கரேஷ் தான் வந்து ஹீரோவாக பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் மெயின் லீடாக பண்ணுறாங்க. அந்த சீரியலில் நம்ம நவீன் பண்ணுறாங்க இல்லையா, அந்த கேரக்டர் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.